Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஜமாத்துல் ஆஹிர் மாதத்தில் தான் இருக்கின்றோம். இன்ஷா Allah இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து நம்ம rajab மாதத்தை அடைய இருக்கின்றோம். எனவே rajab மாதத்தின் சிறப்புகள் மற்றும் rajab மாதத்தின் விசேஷ நாளான mehraj இரவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் mehraj இரவுல வந்து என்னென்ன அமல்கள் ஆற்ற வேண்டும் சொல்லி video லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன். இன்ஷா Allah video ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் video ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். rajab மாதத்தின் பிறை தென்பட்டால் நம்ம பிறை கண்டதும் ஓதும் துவாவை ஃபர்ஸ்ட் ஓதிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹில்லாஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வஸ்ஸலாமாத்தி வல் Islami வதௌஃபீஹி லிமா துஹிப்பு வதர்லா ரப்பி வரப்பக்கல்லாஹு. இதன் பொருள், அல்லாஹு மிக பெரியவன். அல்லாஹுவே இந்த பிறையை அபிவிருத்தியாகவும் ஈமானுடையதாகவும் சாந்தியுடையதாகவும் இன்னும் ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு அருள் புரிந்து அது உமக்கு பிரியமுள்ளதாகவும் அது உம்மை பொருந்திய நிலையிலும் வெளியாக்கிவை. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா Allah இந்த துவாவை வந்து rajab மாதத்திற்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு மாதத்தின் பிறை தென்பட்டாலும் நம்ம இந்த துவாவை இன்ஷா Allah இனிமேல் ஓதிடலாம். rajab மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன? rajab மாதம் இஸ்லாமிய ஆண்டின் 7வது மாதம், கண்ணியமான மாதம் என்பதன் இதன் பொருளாகும். இஸ்லாமிய மாதங்களில் 4 மாதங்களை கண்ணியமான மாதங்கள் என்று திருக்குரான் அத்தியாயம் 9 வசனம் 36 கூறுகிறது. அவை துல்ஹாய்தா, துல்ஹஜ், முஹரம் ஆகிய வரிசையாக 3 மாதங்களும் rajab மாதமும் ஆகும். முந்தைய 3 மாதங்களில் ஹஜ் பயணத்தில் இருப்பவர்களின் பாதுகாப்புக்காக இம்மாதத்தில் போர் செய்யக்கூடாது என்று அல்லாஹு தஆலா தடுத்துள்ளான். வருடத்தின் நடுவில் உம்ரா செய்வதற்காக rajab மாதத்தை கண்ணியமாக ஆக்கியுள்ளான். rajab மாதம் பரக்கத் நிறைந்த மாதமாக இருக்கின்றது. செல்வத்தில் மட்டும் பரக்கத் நிறைந்தது அல்ல, வியாபாரத்தில், உடல் ஆரோக்கியத்தில், வீடுகளில் என்ற பலவிதமான விஷயங்களில் பரக்கத் நிறைந்த மாதமாக rajab மாதம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றுள்ளார்கள், rajab மாதம் அல்லாஹுடைய மாதம், ஷாபான் மாதம் என்னுடைய மாதம், ரமலான் மாதம் எனது சமுதாயத்தினுடைய மாதம் என்று கூறினார்கள். rajab மாதம் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான வ பல் இஹ்னா ரமலான. யா Allah, எங்களுக்கு rajab மாதத்தின் ஷாபான் மாதத்திலும் பரக்கத் செய்வாயாக, ரமலானை எங்களுக்கு அடைய செய்வாயாக. இன்ஷா Allah இந்த துவாவை rajab மாதத்தில் அதிகம் அதிகமாக ஓதி இன்ஷா Allah அனைவரும் புனித ரமலானை அடைய அல்லாஹ் நம்மளை கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் நடந்த பெரிய அற்புதங்களில் ஒன்றான விண்வெளி பயணம் இம்மாதத்தில் 27வது இரவில் தான் நடைபெற்றது.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபினில் இருந்து திரும்பி மக்கா வந்தார்கள். மேலும் மக்காவில் மீண்டும் அழைப்பு பணியை செய்தார்கள். தொடர் துன்பங்களுக்கு பிறகு Allah விடம் இருந்து ஒரு வெகுமதி நபி அவர்களுக்கு கிடைத்தது. அதுதான் mehraj பயணம். நபித்துவம் பெற்று 10 ஆண்டுகள் கழித்த நிலையில் ஒரு இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மாமி உம்முஹானி என்பவரின் வீட்டில் உறங்கிக் கொண்டு இருந்தார். அந்நேரம் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து mehraj செல்வதற்காக நற்செய்தியை கூறி அதிவேகமாக செல்லக்கூடிய புராக் என்னும் வாகனத்தை தந்தார். அதில் ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து பைத்துல் முக்கத்தஸ் சென்றார்கள். இந்த பைத்துல் முக்கத்தஸ் சென்றதை இஸ்ரா என்று கூறுவார்கள். இஸ்ரா என்றால் இரவு பயணம் என்று சொல்லப்படும். பிறகு அங்கிருந்து 7 வானத்தின் பக்கம் பயணம் செய்தார்கள். மேலும் ஸ்வர்க்கம், நரகம் முதலியவற்றை கண்டார்கள். பிறகு அல்லாஹு தாலாவின் தர்பாருக்கு சென்றார்கள். அங்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 5 நேர தொழுகையை அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இந்த இரவில் தான் 5 நேர தொழுகை கடமை என அல்லாஹு தாலாவால் நிர்ணயிக்கப்பட்டது. ஒரே இரவில் இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று மக்காவிற்கு அண்ணலார் திரும்பிய நிகழ்வை முஸ்லிம்கள் உறுதியாக நம்புகின்றார்கள். நம்பவும் வேண்டும். அன்று முதல் இன்று வரை தங்களின் சிற்றறிவையே பெரிய ஞானமாக கருதும் இறை மறுப்பாளர்கள் மறுத்து வருகின்றனர். நம்பினோர் கெடுவதில்லை, நம்பாதோருக்கு ஈடேற்றம் இல்லை. mehraj இரவில் ஆற்ற வேண்டிய அமல்கள் என்னென்ன வரிசையா பார்த்திடலாம். mehraj இரவில் வானத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான வானவர்கள் இறையொளியை தட்டில் ஏந்தி பூமிக்கு இறங்கி ஒவ்வொரு வீட்டிலும் நுழைந்து இறையோனின் நினைவில் ஈடுபட்டுள்ளவர் மீது இறையொளியை பொழிகின்றனர். mehraj இரவில் முதலில் 6 சலாமை கொண்டு 12 ரக்காயத்தின் நஃபில் தொழுக வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் குல்வல்லாஹு சூராவை 5 தடவை ஓத வேண்டும். தொழுது முடித்தவுடன் 3ஆம் கலிமா 100 தடவை, இஸ்திஃபார் 100 தடவை. நம்மளுக்கு என்ன இஸ்திஃபார் தெரியுதோ அந்த இஸ்திஃபாரை 100 தடவை ஓதிய பின் dua கேட்க வேண்டும். dua கண்டிப்பாக இன்ஷா Allah ஒப்புக்கொள்ளப்படுகின்றது. இரண்டாவது 3 சலாமை கொண்டு 6 ரக்காயத்து நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் குல்வல்லாஹு சூராவை 7 தடவை ஓத வேண்டும். தொழுது முடித்தவுடன் 50 தடவை சலவாத்து ஓதி dua கேட்டால் அனைத்து தேவைகளையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி வைக்கின்றான் இன்ஷா Allah. மூன்றாவது ஒரு சலாமை கொண்டு 2 ரக்காயத்து நஃபில் தொழ வேண்டும். முதல் ரக்காயத்தில் அல்ஹம்து சூராவும் அலம் தர கைஃபவும், இரண்டாவது ரக்காயத்தில் அல்ஹம்து சூராவுக்கு பின்னால் லீலாஃபி குரேஷின் சூராவும் ஓத வேண்டும். இத்தொழுகைக்கு நிறைய நன்மைகள் உண்டு. இன்ஷா Allah வர இருக்கின்ற mehraj இரவு அமல்கள்லாம் செஞ்சு நம்ம நிறைய நிறைய நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் இன்ஷா Allah. ஏனைய உம்மத்துகளை விட என்னுடைய உம்மத்துகளின் சிறப்பு எவ்வாறு உள்ளதோ அவ்வாறு ஏனைய எல்லா மாதங்களையும் விட rajab மாதம் சிறப்புக்குரியதாக உள்ளது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவை அனைத்து அமல்களையும் rajab மாதத்திலும் வர இருக்கும் புனித mehraj இரவிலும் ஆற்ற அல்லாஹு தாலா நம்மளுக்கு கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா Allah வந்து வர இருக்கும் வீடியோவில் நான் வந்து விசேஷ துவாக்களை வந்து அப்லோட் பண்ணலான் இருக்கேன். ஸோ நான் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணிடுங்க. இன்ஷா Allah நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
Allah.